வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டிசைனான அழகான ஒரு வெத்தலை மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெத்தலையை வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. பெருசு சின்னது சின்னதுன்னு அப்படியே லைனாக அடுக்கிக்கோங்க. ரெண்டு பக்கமும் எவ்வளோ வைக்க போகிறீங்களோ அந்த வெத்தலையை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. நான் இந்த பக்கம் ஒரு 8, இந்த பக்கம் ஒரு 8 வெத்தலை வைக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க வெத்தலையை. பாருங்கள், இந்த மாதிரி கூம்பு ஷேப்பில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஊசியில் நூல் கோத்துட்டு இந்த மாதிரி நம்ம துணி தைக்கிற மாதிரி தைக்க வேண்டியதாங்க. ரொம்ப சிம்பிளான வெத்தலை மாலை தான், பார்க்க அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த ரெண்டுத்தையும் மடித்த இடத்துல நம்ம ஊசி இருக்கணும், அப்போ தான் அது பிரியாமல் இருக்கும். பாருங்கள், இதேமாரி தைச்சிட்டோம். அதே போல் திரும்பவும் இதேமாரியே நீங்கள் வெத்தலையை வச்சு தைச்சிக்கோங்க. திருப்பியும் ரெண்டு வெத்தலை இதேமாரி வச்சு கட்டிட்டு நம்ம இந்த பக்கம் ஒரு 8 வெத்தலை கட்ட போகிறோம். உங்களுக்கு லைனாக கோக்கும்போது உங்களுக்கு வெத்தலை வந்து அழகாக பக்கத்தில் பக்கத்தில் ஸ்டிப்பாக நிற்கும். திருப்பி நம்ம பூவும் வச்சு தைக்க போகிறோம். அப்போ உங்களுக்கு நல்லா மாலை ஸ்டிப்பாகவே இருக்கும். பாருங்கள், இதுமாரி கொத்துட்டு கொஞ்சம் லூஸ் விடுங்க. ரொம்ப டைட் பண்ணிங்கன்னா வெத்தலை ஷேப் மாறிடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 8 வெத்தலை வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த வெத்தலை இந்த பக்கம் மாலை வந்து இந்த ஷார்ப்பான பகுதி அந்த பக்கம் இருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இப்படி தைச்சிட்டு வந்தோம். இப்போ வந்து இந்த பக்கம் திருப்பி தைக்கணும். இப்படியே தைச்சிங்கன்னா இதே ஷேப்புக்கே வந்துடும். அதனால் இந்த வாட்டத்தில் திருப்பிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா இப்போ இந்த பக்கம் ஷார்ப்பும் அந்த பக்கம் ஷார்ப்பும் வந்துடும். இப்போ இதையும் அதே போல் தைச்சிக்கோங்க. அந்த கூர்ப்பு வந்து அந்த பக்கம் வரணும். தைச்சிட்டு நீங்கள் திருப்பினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பக்கமாக தைச்சிக்கிட்டே வந்தோம், அந்த பக்கம் மாலை சைடு வந்து, அதனால் உங்களுக்கு ஷார்ப் பகுதி இந்த சைடு வந்துடுச்சு. இப்போ நம்மளோட வெளிப்பக்கமாக தைச்சிங்கன்னா உங்களோட இந்த வெத்தலை மாலையோட ஷார்ப் வந்து இந்த பக்கம் திருப்பி வந்துடும். அப்போ உங்களுக்கு வந்து மாலை வந்து ஷேப் வந்து அழகாக வந்துடும். பார்த்திங்களா, இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஷார்ப் வந்துடுச்சு. இப்போ நடுவில் வந்து ஒரு 4 வெத்தலையே இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு நடுவில் ஒரு வெத்தலையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த பக்கம் கோத்த நூல்லே அதே ஊசியே வச்சு நீங்கள் கோத்துக்கோங்க.
கோத்துட்டு அந்த பக்கம் நம்ம கட்டி கொஞ்சம் நூல் விட்டுருப்போம், அதை வந்து இதோட ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வெத்தலை மாலை கட்டி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இதில் பூ வைக்க போகிறோம். சாமந்தி பூவும் நான் ரோஸும் எடுத்துருக்கேன். ஒரு சாமந்தி ஒரு ரோஸு ஒரு சாமந்தின்னு வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்தமாரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஊசி நூலால் தைச்சிக்கிட்டே வருவோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு சாமந்தி பூ, அதுக்கப்புறம் ரோஸு. இதே போல் நீங்கள் ஃபுல்லாகவே எல்லா மாலையும் ஃபுல்லாக தைச்சிக்கோங்க. நான் வந்து எல்லாம் தைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ தைச்சிட்டோம் நம்ம. பாருங்கள், ரெண்டு அடுக்கு லேயர் வர்றதுனால உங்களுக்கு வெத்தலை திரும்பாது. பாருங்கள், வெத்தலை மாலை ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.